Hello friends, welcome to our சேனலுங்க. இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனலில் எக்ஸ்க்ளூசிவான சம்மர்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம கூட யார் கனெக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேடி லவ். அவங்களுடைய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் அண்ட் அவங்களுடைய லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இவங்க கிட்ட ஹோல்சேல், ரீட்டைல், ஆன்லைன் எல்லாமே அவைலபிள் இருக்குது. எக்ஸ்க்ளூசிவான காட்டன் kurtis பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட சாரீஸும் அவைலபிள் இருக்குது. ஸோ இன்றைக்கி என்ன ப்ராடக்ட் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான காட்டன் சூட் தான் பார்க்குறோம். 3 பீஸ் செட்டுங்க. ஃபுல்லாக ஓவர்லாக் பண்ணி பியூட்டிஃபுல்லாக ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. யோக்கில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கோட்டாப்பட்டி லேஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு அழகான ஒரு beautiful printed cotton pant and 2.5 மீட்டரில் பிரிண்டட் காட்டன் துப்பட்டா. இந்த 3 பீஸ் செட்டுடைய ப்ரைஸ் வெறும் 770 ரூபா மட்டுமே. இதுவுமே 3 பீஸ் செட்டில் பியூட்டிஃபுல்லான நெக் பேட் மட்டும் உங்களுக்கு கிராஸில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பியோர் மல் காட்டனுங்க. இதுக்கு அழகான ஒரு பிரிண்டட் பாட்டம் கொடுத்துருக்காங்க. ஸோ பாட்டமுமே உங்களுக்கு நல்ல ப்ராடாகவே இருக்குது. நிறைய பேருக்கு ரெடிமேட் பேண்ட் வாங்கும்போது உங்களுக்கு வந்து ஹிப் அடி வாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவீங்க. பட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராடாக கொடுத்துருக்காங்க. இப்பவுமே உங்களுக்கு டபுள் சைடு எலாஸ்டிக் அப்படிங்கிறதுனால நல்ல ஃப்ரீக்வெண்ட்டாகவே இருக்குது. இதுக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு 2.5 மீட்டரில் காட்டன் பிரிண்டட் துப்பட்டாவும் கொடுத்துருக்காங்க. வெறும் 770 ருபீஸ் மட்டுமே. சைஸஸ் பார்த்தீங்கன்னா எஸ்ல இருந்து 4XL வரைக்கும் அவைலபிள் இருக்குது. அதுலேயே கிரே வித் ஒயிட் கலரில் ஹேண்ட் பிளாக் பிரிண்ட்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. யோக்கில் கோட்டாப்பட்டி லேஸ் ஒர்க் இருக்குது. இதுக்கு உங்களுக்கு இக்கத் பிரிண்டட் மாதிரி பாட்டம் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதிலேயே டியூயல் கலரில் உங்களுக்கு dupatta only for 770 rupees. White and நல்ல அழகான ஒரு சீ கிரீன் காம்பினேஷனில் 3 piece set, top, printed bottom and காட்டனில் உங்களுக்கு 2.5 மீட்டரில் துப்பட்டா வந்துடும். Only for 599. Grey கலரில் உங்களுக்கு பிங்க் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷனில் ஃப்ளாரல் டிசைன்ஸில் டாப்பு, பிரிண்டடில் உங்களுக்கு பாட்டம் கொடுத்துருக்காங்க. ஹிப்புக்கு வந்து எலாஸ்டிக் டைப் கொடுத்துருக்காங்க. அண்ட் துப்பட்டா 2.5 மீட்டரில் cotton printed dupatta. S to 4XL வரைக்கும் இருக்குது. Only for 599. Linen cotton பிளண்டில் பியூட்டிஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க டாப்பில். இதுவுமே உங்களுக்கு S to 4XL வரைக்கும் கிடைக்கும். இதுக்கு டியூயல் கலர் டோனில் உங்களுக்கு ரெடிமேட் பேண்ட் கொடுத்துருக்காங்க. ஆங்கிள் கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காந்தா ஸ்டிச் ஒர்க் வந்துடும். அண்ட் பிரிண்டட்ல dupatta, Chanderi dupatta only for 850 rupees. அதே பேட்டர்னில் இன்னொரு கலர் யோக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீஃபி டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்ன்லையுமே உங்களுக்கு S to 4XL வரைக்கும் அவைலபிள் இருக்குது. Only for 850 rupees. So இந்த மாதிரி சில்க் காட்டன் பேட்டர்னும் அவங்க கிட்ட அவைலபிள் இருக்குது. யோக்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மல்டி கலர் எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த டாப்புக்கு பியூட்டிஃபுல்லான பாந்தினி பிரிண்டடில் 2.5 மீட்டரில் துப்பட்டா கொடுத்துருக்காங்க. ஒன்லி ஃபார் 650 ருபீஸ்க்கு. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் எக்ஸ்க்ளூசிவான kurti collections, daily wear, regular wear எல்லாமே நம்மளுடைய லேடி லவ் கலெக்ஷன்ஸில் கிடைக்கும். அவங்களுடைய டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ஸில் இருக்குது. மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய வெண்டாருடைய கனெக்ட் எங்களுடைய சேனலில் டெய்லி டெய்லி வந்துகிட்டே இருக்கும். Thank you for watching this video. Bye bye.